வணக்கம். இன்றைக்கி இந்த சாரீக்கு வந்து நம்ம ஒரு மாடல் ப்ளவுஸ் வந்து தைக்க போகிறோம். மாடல் எப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிம்பிளாகவும் இருக்கணும், பைப்பிங் வச்சு நீட்டாக இருக்கணும், அந்த மாதிரி தான் கேட்டிருக்காங்க. லேஸ் ஒர்க் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இந்த சாரீ வந்து ஒரு நல்ல ஒரு சாண்டலும் லைட்டாக ஒரு ப்ளூ கலரு, காப்பர் கலர் இந்த மாதிரி எல்லாம் கலந்துருக்கு. அதோட ப்ளவுஸும் முந்தானையும் ஒரு ராமர் பச்சை கலரில் இருக்குது. இதிலேருந்து நான் ப்ளவுஸுக்கு தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இந்த சேரீயில் உள்ள கிளாத்தில் கொஞ்சம் பைப்பிங்கும் வச்சு தைக்க போகிறோம். இப்போது வந்து அந்த முதுகு பீஸில் நல்ல நல்ல கிளாத்துலேயும் லைனிங்லேயும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இந்த பார்டர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தது. கைக்கு வந்து கொஞ்சம் பாதி பார்டர் வர்ற மாதிரி தான் கட் பண்ணியிருந்து இப்போ அதில் உள்ள மிச்சம் பார்டர் வந்து இருக்குது. இதை வச்சு நம்ம சேரீயில் உள்ள கொஞ்சம் கிளாத்தையும் வச்சு பைப்பிங்கும் கொஞ்சம் பார்டரும் வச்சு தைக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாடல் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. அது இல்லாமல் இப்போ வந்து இந்த லேஸ் ஒர்க்கே வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி டைப்பில் வந்து தைச்சி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப விரும்பி போடுவாங்க. இப்போ வந்து லைனிங்கில் நெக்கோட அகலத்தையும் உயரத்தையும் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். உயரம் வந்து ஒன்பதே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணி இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து வரைஞ்சிருக்கேன். இதில் நம்ம இப்போது கழுத்து வந்து வரைய போகிறோம். கழுத்து இந்த மேலேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு பாயிண்ட் அளவுக்கு உள் பக்கமாக அப்படி வளைச்சி, அப்புறம் இந்த கார்னர் வர்ற இடத்துல ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மேலேயே நான் வந்து ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு கார்னர் வெளியே நீட்டிகிட்டு வர்ற மாதிரி மார்க் பண்ணி நல்லா கீழே வந்து ஒரு இதழ் வடிவத்தில் வரைஞ்சிருக்கேன். அந்த நம்ம நார்மலாக கட் பண்ணுறதை விட இறக்கி வரைஞ்சிருக்கோம். அதுக்கப்புறமா சரியான அளவில் இருந்து ஒரு கிராஸாக ஒரு கோடு போட்டு வரைஞ்சிருக்கோம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம அந்த சின்ன பீஸ் கட் பண்ணி எடுத்துருக்கோம் பாருங்கள். இதை வந்து ஒரு லைனிங் வந்து வச்சுட்டு ரெண்டாக மடித்து வச்சுட்டு அதில் நம்ம அந்த மடிப்பு பக்கமும் மடிப்பு பக்கமும் ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சுட்டு சுற்றியும் ஒரு முக்கால் இன்ச்சு அளவுக்கு நான் வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். மேலே வந்து சரியான அளவுக்கு மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது இந்த இந்த பீஸை வந்து வச்சு நம்ம தைக்க போகிறோம். முதல்ல கட் பண்ணி எடுத்த சின்ன பீஸை ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்தது வந்து அந்த நல்ல கிளாத்லேயும் நெக்கை வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துடலாம். இனி நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வச்சுட்டு நெக்கை சுற்றியும் கால் இன்ச்சு அளவில் தையல் வந்து போட்டுவிட போகிறோம். ஆரம்பிக்கும்போது எந்த அளவுக்கு ஆரம்பித்தோமோ அதே மாதிரி முடிக்கிற வரைக்கும் ஒரே அளவில் கொண்டு வந்து தையல் போட்டு கொண்டு வாங்க. ஒரு பக்கத்தில் கால் இன்ச்சும் ஒரு பக்கத்தில் அரை இன்ச்சும் தைச்சோம் அப்படின்னா அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. இப்போ அப்படியே தைச்சி வெளியில் எடுத்துட்டேன். உள்பக்கமாக கொஞ்சம் அந்த நல்ல கிளாத்தில் உள்ளது கொஞ்சம் அதிகமாக நிற்கிது பாருங்கள். அதை வந்து லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ அந்த வளைவுகள் எல்லாம் சின்ன சின்ன கட் கொடுத்து எடுத்து வச்சிடணும்.
இப்போ இந்த லைனிங்கை வந்து திருப்பிட்டு நல்லா நகத்தால் ராவி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த லைனிங்கில் நம்ம தையல் போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த இடம் வந்து நல்லா பதிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து வச்சுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி விளிம்புலேயே ஒரு தையல் வந்து போட்டுடலாம். இந்த தையல் வந்து போட்டுட்டு வெளியில் எடுத்ததுக்கப்புறமா அப்படியே வந்து இந்த லைனிங் பக்கத்தில் திருப்பணும். திருப்பிட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா சுற்றியும் ஜாயிண்ட் தையல் வந்து போடணும். எங்கேயுமே சுருக்கம் இல்லாத அளவுக்கு அந்த லைனிங்கோட அளவுக்கு சுற்றி ஜாயிண்ட் தையல் போட்டு எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய அந்த கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்தது வந்து இது நல்ல கிளாத்தில் ஒரு பீஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நேர் பீஸாக தான் இருக்கும். இதை வந்து அந்த மேலே நேர வருது பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து முதல்ல அந்த பார்டர் வந்து ஒரு பீஸ் வந்து வச்சு தைக்க போகிறேன். பார்டர் வந்து அப்படியே நேராக தான் வச்சு தைச்சிருக்கேன். இப்போ அந்த அளவுக்கு தைச்சிட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன். ரெண்டாவது வந்து இந்த சேரீயில் உள்ள ப்ளைனாட்டு ஒரு கிளாத் இருந்தது, அது வந்து இருக்குது. இது வந்து சேரீயில் கொஞ்சம் உள் பக்கமாக வந்துருந்து லைட் கலராக இருக்குது. இது அப்படியே வந்து நல்ல பக்கம் அடியில் வர்ற மாதிரியும் கெட்ட பக்கம் வந்து மேலே வர்ற மாதிரியும் கொஞ்சம் மேலே தள்ளியே வச்சு நான் வந்து ஒரு தையல் வந்து போட்டிருக்கேன். கொஞ்சம் கிளாத் அதிகமாக விட்டு தான் நான் தையல் போட்டிருக்கேன். ஏன்னா இந்த கிளாத்து வந்து சீக்கிரமாக ஈஞ்சி வர்ற மாதிரி வரும். அதனால் கொஞ்சம் அதிகமாக கிளாத்தை விட்டு தான் தையல் போட்டிருக்கேன். இப்போ அப்படியே அந்த கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து ஒரு பதிவு தையல் வந்து போட்டு விட்ருக்கேன். அதுக்கப்புறமா அந்த தையல் போட்டிருக்க இடத்துல அதே மாதிரி நல்ல பக்கம் அடியில் வர மாதிரியும் கெட்ட பக்கம் மேலே வர்ற மாதிரியும் வச்சு ஒரு தையல் போட்டிருக்கேன். மறுபடியும் இந்த கிளாத்தை அப்படியே திருப்பிடலாம். இது வந்து பார்டர் வச்சுருக்கேன். முதல்ல பார்டர், ரெண்டாவது சேரீயில் உள்ள கிளாத்து, மறுபடியும் பார்டர் வந்து வச்சுருக்கேன். அடுத்தது இன்னொரு சேரீயில் உள்ள கிளாத்து. இந்த மாதிரி நல்ல பக்கம் அடியிலையும் கெட்ட பக்கம் மேலேயும் வர்ற மாதிரி வச்சுட்டு ஒரு தையல் போட்டுடலாம். இந்த தையல் வந்து நம்ம ஏற்கனவே ஒரு தையல் போட்டிருப்போம் பாருங்க, இந்த மாதிரி திருப்பிட்டு போடுறோம்ல, அந்த தையலுக்கு மேலே வர்ற மாதிரி பார்க்கணும். தையல் வந்து மேலே தெரியாத அளவுக்கு பார்த்துடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதே மாதிரி இன்னொரு பார்டரும் வச்சு தைச்சிட போகிறேன். இப்போ வந்து இந்த தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி கீழே தள்ளி ஒரு தையல் போட்டுட்டு அப்படி வெளியில் எடுத்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த லைனிங் வந்து ஒன்று எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க, அதை இதுக்கு மேலே வச்சு தைக்க போகிறோம். முதல்ல மேலே வந்து ஒரு பீஸ் ஜாயின் பண்ணோம் பாருங்கள், அந்த இடத்துல இருந்தே இந்த மாதிரி வைக்கலாம். வச்சுட்டு நம்ம மேலே வந்து காலிஞ்சி அளவுக்கு தான் தையலுக்கு கிளாத் வந்து விட்டுருக்கோம். அந்த வந்து கனெக்ட் பண்ணி தைக்கணும். கார்னர் வரக்கூடிய இடத்துல நிறுத்திட்டு மறுபடியும் அப்படியே தையல் போட்டுடலாம். இப்போது இந்த நல்ல கிளாத்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்க, இதை கட் பண்ணி விட்டுட்டு இந்த வளைவுகளெல்லாம் சின்ன சின்ன கட் கொடுத்துட்டு இப்போ லைனிங்கை அப்படியே உள்பக்கமாக திருப்பிடலாம். திருப்பிட்டு இந்த விளிம்புலையே நம்ம வந்து தையல் போட்டு விட்டுருவோம். இப்போ அப்படியே வந்து உள் பக்கத்தில் திருப்பிடலாம். திருப்பிட்டு அந்த லைனிங் வந்து இருக்குது பாருங்க, இதுதான் சரியான அளவு. அதனால் அந்த லைனிங்குக்கு மேலேயே சுற்றியும் தையல் போட்டுட்டு இனி வந்து அதிகமாக நிற்கக்கூடிய இந்த எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம்.
இனி வந்து இதை அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு நான் சென்டரில் நல்லா மார்க் பண்ணி விட்டுருக்கேன், நடுப்பகுதி தெரிகிறதுக்காக. இப்போ வந்து இது சேரீயில் உள்ள கிளாத்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ஒன்றேகால் இன்ச்சு அகலத்துக்கு கிராஸாக கொஞ்சம் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துவிட போகிறேன். ஒரு பத்து பீஸ்க்கு மேலே கட் பண்ணியிருப்பேன். இது எல்லாமே நம்ம வந்து நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் ஒன்றா வர்ற மாதிரி இந்த மாதிரி கிராஸாக மடித்து மடித்து வச்சுட்டு அந்த வி மாதிரி வரும் பாருங்க, அந்த இடத்துலேருந்து அடுத்த வி வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி தையல் போட்டோம் அப்படின்னா இந்த கிராஸ் பீஸ் எல்லாமே நல்லா நேராக வந்து கிடச்சிரும். இதே போல் எல்லா பீஸையுமே ஜாயின் பண்ணி எடுத்துடலாம். எடுத்து அதுக்கப்புறமா அந்த திருப்பி பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் நூல் பிசுறு எல்லாமே அதிகமாக இருக்கும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் நிரப்பாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து அந்த பிசுறு பக்கத்தை மடித்து ஒரு பக்கத்தில் மட்டும் நம்ம தையல் போட போகிறோம். ஒரு காலிஞ்சி அளவுக்கு மடிச்சுட்டு அப்படியே நீட்டமாக தையல் போட்டு எடுத்துடலாம். அந்த பீஸ் வந்து ஒரே லெவலில் இருக்கிற மாதிரி பார்த்துடுங்க. ஒன்று பெரு ஒரு பக்கம் கொஞ்சம் பெருசாகவும் ஒரு பக்கம் சின்னதாகவும் இருந்தது அப்படின்னா நம்ம பைப்பிங் தைக்கும்போது கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும். இப்போ வந்து ஒரு பக்கத்தில் நான் தையல் போட்டு வெளியில் எடுத்துட்டேன். இனி இதை வந்து நம்ம பைப்பிங் தைக்க போகிறோம். இப்போ இந்த சென்டரில் உள்ள பீஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன் பாருங்க, அதை வந்து அப்படியே நல்ல பக்கம் அடியில் வர்ற மாதிரி வச்சுருக்கேன். அதை ஒட்டி கிராஸ் பீஸோட நல்ல பக்கம் சேர்ந்து வர்ற மாதிரி வச்சுட்டு நம்ம இந்த மேலே இருக்கக்கூடிய பீஸ் வந்து ஏற்கனவே கழுத்தெல்லாம் முடிச்சிட்டோம். அதனால் கிராஸ் பீஸ் மட்டும் கொஞ்சம் வெளியில் தெரிகிற மாதிரி வச்சுட்டு நான் வந்து இதில் விளிம்புலேயே தையல் போட்டிருக்கேன். இது இப்போ அப்படியே வந்து இந்த கிராஸ் பீஸை நல்லா உள்பக்கமாக திருப்பி விட்டுட்டு தைச்சோம் அப்படின்னா பைப்பிங் வந்து ஈஸியாக கிடச்சிரும். இது வந்து பிகினர்ஸுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி பைப்பிங் தைக்கிறது. இப்போ அந்த கார்னர் வரக்கூடிய இடத்துலையும் கொஞ்சம் லைட்டாக பைப்பிங்கை உள்ளே இழுத்து விட்டு தைச்சோம் அப்படின்னா சூப்பராக வந்துடும். இப்போ நம்ம இந்த இதுக்கு மட்டும் பைப்பிங் ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்தது நம்ம வந்து ப்ளவுஸோட பின்பக்கமும் வந்து தைச்சி வச்சுருக்கோம், முன்பக்கமும் தைச்சி வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து ரெண்டையும் ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணிடலாம். முன்பக்கமும் வந்து நான் கழுத்தை அடித்து திருப்பி தையல் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஷோல்டர் வந்து கரெக்டாக நம்ம வந்து ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு தையல் வந்து போட்டு விட்டுருவோம். ஏன்னா அந்த பிசுறு வந்து வெளியில் தெரியாமல் இருக்கும். அது இல்லாமல் நம்ம வந்து கை ஜாயின் பண்ணும்போது அந்த ஷோல்டர் தைச்சிருக்க இடம் இருக்குது பாருங்கள், அது வந்து ஒன்று முன்னே பின்னே வராமல் ஒரே மாதிரி இருக்கும். அதனால் அந்த மாதிரி நம்ம தையல் போட்டுட்டு இதை வந்து அப்படி பின்பக்கம் தள்ளி விட்டுட்டு ஒரு தையல் வந்து மேலே விளிம்பில் தைச்சி விட்டுறலாம். அப்போ நமக்கு வந்து இந்த இடம் வந்து ரொம்ப பிசுறு தெரியாமல் நீட்டாக வரும். அதுக்கப்புறமா நம்ம லேஸ் ஒர்க் வைக்கிறதா இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா இந்த பைப்பிங் வச்சாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ வலது பக்கத்தில் இருந்து நான் வந்து பைப்பிங் தைக்க ஆரம்பிக்கேன். அந்த நல்ல கிளாத்து வந்து அடியில் இருக்குது, அதே மாதிரி அந்த கிராஸ் பீஸோட நல்ல கிளாத்து வந்து மேலே இருக்குது. இப்போது அந்த ஒரு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை இன்ச் அளவுக்கு வெளியில் நிற்கிற மாதிரி விட்டுட்டு ஒரு மடித்து தையல் போட்டு ஆரம்பிச்சிட்ருக்கேன். அதே மாதிரி இந்த நெக்கு வந்து நல்லா முடித்து வச்சுருக்கோம், அதனால நெக்கோட விளிம்பில் தான் இந்த தையல் வந்து வருது. கிராஸ் பீஸ் வந்து அடியில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிற்கிற மாதிரி நான் விட்டு தைச்சிருக்கேன். ஏன்னா கிராஸ் பீஸ் வந்து ஒட்டில் வச்சு தைச்சோம் அப்படின்னா பிசுறு வெளியில் தெரிஞ்சிடும். அதனால ஒரு கால் இன்ச்சுக்கும் மேலே வெளியில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு அப்படியே வந்து தையல் போட்டுட்ருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரே அளவில் வந்து தையல் போடணும். கிராஸ் பீஸும் ஒரே லெவலில் வரணும். அந்த விளிம்பில் தையல் போடுறோம் பாருங்க, அதுவும் ஒரே லெவலுக்கு வந்தது அப்படின்னா தான் பைப்பிங் நல்லாயிருக்கும். முடிக்கும் போதும் ஒரு அரை இன்ச் அளவுக்கு கிளாத்தை விட்டுட்டு கட் பண்ணி ஒரு மடித்து தையல் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், இடது பக்கத்தில் இருந்து இப்போ பைப்பிங் தைக்க முதல்ல ஆரம்பிக்கும் போது வலது பக்கத்தில் இருந்து நல்ல பக்கம் அந்த உள் பக்கமாக மேலே தெரிகிற மாதிரி ஆரம்பித்தோம். இப்போது வந்து அந்த பைப்பிங் வச்சு தைக்கும்போது இடது பக்கத்தில் இருந்து நல்ல பக்கத்துக்கு மேலே தையல் போடுறோம். அந்த கிளாத்தை நல்லா கிராஸ் பீஸை வந்து நல்லா உள் பக்கமாக தள்ளி விட்டு விட்டு நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு அப்படியே தையல் போட்டு கொண்டுட்டு வரலாம். இந்த தையலும் வந்து ஒரே லெவலில் இருக்கணும். நம்ம அந்த சாரியோட கிளாத் வச்சு பைப்பிங் வைக்கும் பாருங்க, அந்த பைப்பிங்குக்கு மேலே ஏறக்கூடாது. அந்த பைப்பிங்குக்கு அடுத்தது கொஞ்சம் அப்படியே ஒரு பள்ளம் போல் வரும். அந்த இடத்துல நம்ம தையல் போட்டோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். பொறுமையாக தைச்சிட்டு இருங்க. நான் வந்து பொறுமையாக தான் தைச்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு வீடியோவில் வந்து ரொம்ப பெரிய வீடியோவாக வரும் அப்படிங்கிறதுனால நல்லா ஸ்பீட் பண்ணி வந்து காமிச்சிருக்கேன். நம்ம நார்மலாக எல்லா ப்ளவுஸுமே கொஞ்சம் நெக்கை அடித்து முடிச்சுட்டு லேஸ் ஒர்க் வச்சு விட்டோம் அப்படின்னா வேலை சீக்கிரம் முடியும். ஆனால் இந்த மாதிரி பைப்பிங் தைக்கிறது எல்லாமே கொஞ்சம் நுணுக்கமாக தைக்கிற மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால நீங்கள் வந்து பைப்பிங் தானே வச்சு தைக்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுனால காசு மட்டும் குறைச்சி வாங்காதீங்க. கண்டிப்பாக அதுக்குள்ளே கூலியும் சரியாக வாங்குங்க. இப்போ வந்து இந்த சென்டரில் உள்ள பீஸ் இருக்குது பாருங்கள், அதில் இந்த நம்ம முதல்ல நெக்லேருந்து கட் பண்ணியிருந்தோம் பாருங்கள், அந்த பீஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி கரெக்டாக சென்டரும் சென்டரும் வர்ற மாதிரி வச்சுட்டு மேலே காலிஞ்ச அளவுக்கு கிளாத்தை விட்டு தான் தள்ளி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே இந்த பீஸ் வந்து தச்சு தான் எடுத்து வச்சுருக்கோம், அதனால் அந்த கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சுற்றியும் காலிஞ்ச அளவுக்கு அந்த கிளாத்தை விட்டு ஒரு மார்க் வந்து பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த சென்டர் வந்து அந்த ப்ளவுஸோட சென்டர் பகுதியை வந்து கரெக்டாக அந்த கிளாத்துக்கு மேலே வைக்கணும். வச்சுட்டு நம்ம வந்து இதில் பின்னு போட்டு விட்டுறலாம். நல்லா ஒரு நாலு அஞ்சு இடத்துல பின் போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா எங்கேயுமே விலகி போகாது. நமக்கு தைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம நான் வந்து இப்படியே வச்சு தைச்சிருவேன். இருந்தாலும் உங்களுக்கு எவ்வளோ தெளிவாக சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு வச்சு காமிச்சு கரெக்டாக பின் போட்டு காமிக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு மாடல் தைக்கிறதுக்கு சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னா புதுசாக தைக்கிறவங்களுக்கு இந்தந்த முறைகளையும் சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா தான் அவங்க வந்து எந்த ப பயமும் இல்லாமல் தைரியமாக தைப்பாங்க. அதுக்காக தான் இப்போ எல்லா இடங்கள்லையும் நான் வந்து பின் போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த மார்க்கிங்கில் கரெக்டாக போட்டிருக்கேன். நமக்கு சரியான அளவு வந்து கிடச்சிரும். இப்போ இதில் இருந்து நம்ம தையல் போட ஆரம்பிக்கலாம். இந்த இடத்துல நம்ம தையல் போட ஆரம்பிக்கும் போது நல்லா ஒரு ரெண்டு லாக் தையல் போட்டுட்டு அப்படியே கொண்டுட்டு வரலாம். நான் வந்து அந்த முதல்ல பைப்பிங்குக்கு மேலே ஒரு தையல் போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல தான் நான் வந்து தைச்சிட்டு வந்துட்டுருக்கேன். ஒவ்வொரு இடமா தைக்க தைக்க அந்த பின்னை வந்து நான் எடுத்துக்கிட்டே இருக்கேன். ஏன்னா அந்த பின்னுக்கு மேலே ஏறி வராத அளவுக்கு கொஞ்சம் பார்த்து எடுத்துருங்க. அதே மாதிரி முடிக்கும் போதும் நல்லா ஒரு ரெண்டு லாக் தையல் போட்டு முடித்து வெளியில் எடுத்துருங்க. இப்போ நீட்டாக வந்துட்டு பாருங்கள், நம்ம முதல்ல கட் பண்ண அளவு கரெக்டாக வந்து கிடச்சிரும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நம்ம கவனிச்சுட்டு மாடல் தைச்சோம் அப்படின்னா இப்போ வந்து இந்த பைப்பிங்குக்கு வெளிப்பக்கமாக நான் வந்து காலிஞ்சில் அப்படியே தையல் போட்டு கொண்டுட்டு வரேன். ஏன்னா அந்த பைப்பிங் பீஸ் வந்து தனியாக இப்போ சென்டரில் உள்ளது ஜாயின் பண்ணோம் பாருங்க, அதில் ஒரே ஒரு தையல் தான் போட்டோம். ஒரு தையலோடு போட்டோம் அப்படின்னா அது நல்லதில்லை. டைட்டாக ப்ளவுஸ் எல்லாம் போடும்போது ஒரு சில நேரங்களில் பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போது நம்ம வந்து அந்த பைப்பிங்குக்கு வெளிப்பக்கமாகவே இன்னொரு தையலும் போட்டு விட்டாச்சு. நல்லா டைட்டாக வந்து இந்த இடத்துல வந்து செட் ஆயிரும். இது பார்க்குறதுக்கும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் கூட ஒரு தையல் வந்து வரும்போது. இப்போ வந்து முதுகெல்லாம் மடித்து தைச்சிட்டு டாட் வந்து பிடிச்சி எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ நம்ம அந்த பைப்பிங்குக்கு வெளிப்பக்கமாக லேஸ் வச்சு தைச்சோம் அப்படின்னா அந்த ரெண்டாவது தையல் வந்து போட அவசியம் இல்லை. அதுலேயுமே நம்ம இன்னும் ரெண்டு தையல் போட்டுருவோம், நல்லா திக்காக வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மாடல்களுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் ரெண்டாவது தையல் கண்டிப்பாக போடுங்க. இப்போ நான் வந்து மடித்து தைச்சிட்டு பின் பக்கத்தில் ரெண்டு டாட்டையும் பிடிச்சி எடுத்து வச்சுக்கிட போகிறேன். அவ்வளோதான், அந்த ப்ளவுஸ் வந்து மாடல் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. பார்க்குறதுக்கு கொஞ்சம் சிம்பிளாகவும் நீட்டாகவும் இருக்கும். இந்த மாடல் பார்த்திங்கன்னா டீச்சர்ஸாக இருக்கிறவங்க, அப்படி இல்லாமல் ஆஃபீஸ் ஒர்க்குக்கெல்லாம் போகிறவங்கெல்லாம் இந்த லேஸ் ஒர்க்கெல்லாம் இல்லாமல் சிம்பிளாக போடுறதுக்கு ஆசைப்படுவாங்க பாருங்கள். அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு இப்படி தைச்சி கொடுக்கலாம். இதில் வந்து கையிலையும் அதே கிளாத்தை வச்சு நான் பைப்பிங் வச்சுருக்கேன். இந்த மாடல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. அப்போ நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸையும் பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.